இந்த அவருக்கு மகள் ஒருத்தி இருக்கா. அவளுக்கு முயலகன் என்ற ஒரு பெரிய நோய் வந்து பிடிக்குது. அந்த நோயை தீர்க்கிறதுக்கு அவர் பல வகையில் வைத்தியம் பார்த்தாலும் ஒன்றும் கேட்கலை. அவர் தன்னுடைய மகளுக்கு கொண்டு வந்து கோயிலில் மணிகண்டேஸ்வரர் அந்த சந்நிதி முன்னால் கொண்டாந்து கிடத்திடுறார். திருஞான சம்பந்த பெருமான் தலையாத்திரையாக வரும்பொழுது இங்கே வர்றாரு. இங்கே வரும்பொழுது அந்த பெண் படுத்துக்க இருக்கிறத பார்த்துட்டு காரணம் கேட்கும் பொழுது கொல்லிமலவன் சம்பந்தர பெருமானை வணங்கி, என்னுடைய மகள் தான் இவ, அவளுக்கு முயலகன் என்ற நோய் பிடிச்சதுனால எந்தவித வைத்தியத்தாலையும் அது தீரலை, அதனால் இறைவனே கதின்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டாந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஞானசம்பந்த பெருமான் துணிவளர் திங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பதிகம் பாடி அந்த பதிகத்தில் மங்கையை வாட